இவ்வளவு அடி வாங்கிட்டு எப்படித்தான் இருக்கானோ யோ இனிமே இந்த மாதிரி ஆள் டைம் அனுப்பிச்சா ஆபம் கொடுத்ததை விட உனக்கு டபுள் மடங்கு கொடுப்பேன் யோ தப்பா தர உள்ள போறேன் முன்புன்னு தெரியாத ஆளு அந்த ஆள் ஒரே தொல்லையா இருக்கு அவர்கிட்ட எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு ஏடுபிடிச்சு கொஞ்சம் விவரம் சொல்லுங்க அப்படியா இந்த கயிற இந்த ஏட்டில் போடு சொல்றேன் கேளு முன் சொல்றத்துல நீ பன்னியா பிறந்த அவரு மனுஷனக்கையால அடிச்சு அதுக்கு அடுத்த பிறந்தாரு நீ கொடுத்தியா பிறந்து அவரை அடிச்சு துன்புறுத்திட்ட இந்த ஜென்மத்தில ரெண்டு பேருமே மனுஷனா பிறந்துட்டீங்க அந்த பக தீரவே இல்ல அதனால அவரால உந்தனுக்கு வந்து விழும் உதவி இது மாறாது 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 சுபம் சுபம் சுபம்

தங்கள் பாதங்களுக்கு கீழ் நான் அமரலாமா நீ அங்க உட்கார கூடாது இங்க உட்கார் சாமி ஊருக்கு புதுசுங்களா புதுசா இருந்தாலும் பழசுதா பழசா இருந்தாலும் புதுசுதா ஆஹா சாமி எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம் இந்த திருப்பதி பழனிக்கு எல்லாம் முடி கொடுக்கறதா வேண்டிக்கிறாங்களே அது ஏன் கேட்டீங்களா கேட்டீங்களா புரியுதா உங்களுக்கு ஏ நான் என்ன இங்கிலீஷ்ல பேசினா கன்னடத்துல பேசினா தமிழ்ல தானே பேசினேன் இல்ல இது ஒரு நல்ல கேள்வி

திருப்பதிக்கும் போகாம பழனிக்கும் போகாம இப்படி ஒரு டப்பா இருக்கு இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க நல்ல விளையக்கூடிய நிலத்து பக்கத்தில் ஒரு தரிசு நிலம் இல்லையா அது மாதிரியான இதுவும் சரி இந்த தரிசு சுத்தி புல்லு முளைச்சிருக்கு இத மாடை விட்டு மேய விடுறதா அடுப்புல இருந்து கொல்லி கட்டி எடுத்து கறிக்கு விடுறதா நாயை விட்டு நக்க விட நாய் இவனை நக்கணுங்கிறீங்களா இல்ல இவன் நாய நக்கணுங்கிறீங்களா இல்ல நாய் தான் இவன நக்கணும் போடா போய் நாய் நக்கு போ ஆடாது உடுங்க சாமி நான் வந்த விஷயத்தையே மறந்துட்டேன் கல் இருக்குது நாய் கிடைக்க மாட்டேங்குது நாய் கிடைக்கும் போது கல் கிடைக்க மாட்டேங்குது ஒரு ரெண்டு மூணு நாளா ஒரு பையன் நமக்கு டிமிக்கு கொடுத்துட்டே இருக்கிறான் ஆனா அவன் இந்த டிவிஷன்ல இருக்கிறான் அவன் சவுண்ட் மட்டும் என் காது கொலிக்குது அவன் கிடைக்க மாட்டேங்கிறான் அவன் உன் கை சிக்க மாட்டான் அவன் விதி மதியால் வென்று விட்டான் நாய் தொலைது விடுங்க ஜலதோஷமா இருக்கே அதுக்கு ஏதாவது மருந்து இருக்கா இதாங்க இதான் ஞானப்பொடி இத போட்டுக்கிட்டா ஜகள வியாதியும் போயிடும் அப்படியா எல்லாருக்கும் ஞான பொடி புரிஞ்சுக்கப்பா என்ன பாதி வந்தது மீதியும் வரும் வரும் வரும்

நீ அடிச்ச அடியில எலும்பு தோலமா இருந்தவங்க எருமை கடா மாதிரி மாறிட்டான் இனிமே நீ அடிச்ச யானையா மாறி காட்டுக்குள்ளே ஓடிடுவான் எப்பா உன்ன நான் புண்படும்படியா அடிச்சா அடிக்கலப்பா அந்த கசைக்கி புளியுற அப்பா அடிச்ச இப்போ அனைக்கப் போற வா அட ராஜா இந்த ஒத்துமையை பார்க்கத்தானே இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தோம் பாருங்க நல்லா பாருங்க இவன் என் கூட பொறந்த என்ன கோசுவா உரக்க முடியாத தம்பி தம்பி இனிமே நான் உன்னை அடிக்கவே மாட்டேன் இது சத்தியம் ஆயோ அப்பா அடி இனிமே உன்னை அடிக்க மாட்டடா ராஜா ஆ அண்ணா நானா தெரிஞ்சும் தெரியாமலோ அறிஞ்சும் அறியாமலோ என்னடா ஹரி இருக்குன்னு அரவாமணியா இல்லடா இனிமே நீ இங்கே இருப்பா அப்புறம் நீนப்பா சொல்றே இங்கே இருங்க அப்புறம் என்ன அப்புறம் எদিকে பஞ்சாயத்து

கையில டீ எடுத்து வந்து எழுப்பு சேடா சத்தியத்தை சத்தியத்தை வாபஸ் வாங்கிட்டேன்டா ஆடி வாங்கிட்டு மாதிரி அண்ணன் தம்பி மாட்டா தாண்ட